Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜோதிட துணுக்குகள் என்ற வரிசையின் கீழ் ராகு பகவானோடு மற்ற கிரகங்கள் சேருவதால் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அடிப்படையாக இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இயற்கையிலேயே அவர் மிகவும் உணர்திறன் கொண்ட கிரகமாக இருக்கும். அதனால் ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு விஷயத்தில் ஈஸியாக உணர்திறன், உணர்ச்சியை, உணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் பேர் ஆர்வத்தை அவருக்கு தூண்டி விடக்கூடிய கிரகமாகவும் ராகு பகவான் இருக்குது. ஜாதகத்தில் ராகு பகவான் ஒருவருக்கு ஒரு விஷயத்தின் மீது விரைவாக தாகம் ஏற்படுவது, அதே சமயத்தில் விரைவாக மந்தமாகக்கூடிய தன்மையும் ஒரு விஷயத்தில் ஏற்படுவது, இதெல்லாம் ராகு பகவானுடைய தாக்கம். ஒரு விஷயத்து மேலே பேர் ஆர்வத்தோட ஒரு விஷயத்தில் மிக ஆவலோடு செயல்படுவாங்க. ஆனால் திடீர்னு அந்த விஷயத்தில் ஈடுபாடு இல்லாமல் விட்டுருவாங்க, மந்தமாயிடுவாங்க. இந்த மாதிரி தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி எளிதில் ஒரு விஷயத்தில் கவனத்திறனை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் எளிதில் ஒரு விஷயத்துலேருந்து கவனத்தை மாற்றியும் விட்டுருவார் ராகு. அதே மாதிரி இப்படிப்பட்ட பொருள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அணுகுமுறையை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் ராகு பகவானே ஜோதிடத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட ராகு பகவான், இது ஆங்கிலத்தில் சொல்றது என்றால் the most sensitive and passionate thrust planet. Thrust இருக்கும், பட் அதே சமயம் இந்த பிளானட் குயிக்லி டல்லாகவும் முடியும். அதே போல் the planet is easily attention and also easily diversion, very selective manner. இது இந்த மாதிரி சொல்லுவாங்க ராகு பகவானை பற்றி. இப்படிப்பட்ட தன்மை கொண்ட ராகு பகவான் தன்னுடன் சேரும் மற்ற கிரகங்களின் சுய இயல்பு தன்மையை தன் தன்மையோடு கலந்து தூண்டிவிடக்கூடிய தன்மை கொண்டவர் ராகு பகவான். அதே போல அந்த கிரகத்தினுடைய தன்மையை மாற்றி தன் கிரக தன்மையை உள்ள புகுத்தக்கூடிய மகா கிரகம் ராகு பகவான். உதாரணமாக இப்ப ராகு பகவான் சந்திர பகவானோடு ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டிற்கு அதிபதியாக இருக்கின்றாரோ அல்லது எந்த வீட்டின் தன்மையை சந்திரன் பெற்றிருக்கின்றாரோ, அந்த சந்திரன் அந்த ஜாதகத்தில் எந்த விதமாக பலமா இருக்காரா பலவீனமா இருக்காரா, இது போன்ற தன்மையை பொறுத்து சந்திரனோடு சேர்ந்த ராகு அந்த சந்திரனுடைய பலன்களை தன் பலன்களாக மாற்றுவது, சந்திரனுடைய பலன்களை தன்னுடைய பலன்களோடு கலந்து விடுவது, மாற்றி விடுவது போன்ற தன்மையை ராகு அந்த ஜாதகத்தில் ஏற்படுத்துவார் சந்திரனோடு சேர்றதுனால. அதாவது அப்ப ஒரு சாஃப்ட்வேர் டிசைனர் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய ஜாதகம் மகர லக்னத்துக்கு துலாம் ராசியில பிறந்த ஜாதகம். இப்ப மகர லக்னத்துக்கு துலாம் ராசியில பிறந்தார் இல்லையா, அந்த துலாம் ராசியில சந்திரனோடு ராகு பகவான் சேர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப அந்த சாஃப்ட்வேர் டிசைனர் சாதாரண ஒரு சாஃப்ட்வேர் டிசைனராக இல்லாமல் அவர் ஒரு பேஷனேட்டிக்கான, ஒரு குயிக்கான, ஒரு கிரியேட்டிவ் நாலேஜ் உள்ள ஒரு சாஃப்ட்வேர் டிசைனராக இருப்பார். சாதாரண சாஃப்ட்வேர் டிசைனர்லேருந்து ராகு சேர்றதுனால ஒரு கிரியேட்டிவ் சாஃப்ட்வேர் டிசைனராக, ஒரு ஈஸி லேர்னர் சாஃப்ட்வேர் டிசைனராக, ஒரு பேஷனேட்டிக்காக, ஒரு த்ரஸ்ட்ஃபுல்லாக அந்த ஃபீல்டில் இருக்கிறவராக இருப்பார். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். அதாவது ஒருவர் ஜென்ரல் டாக்டர், ஜென்ரல் பிசிஷியன் வச்சுக்கோங்க. அவர் துலாம் லக்னத்தில் கடக ராசியில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்போ அந்த கடக ராசியில் சந்திரனோட ராகு பகவான் சேரும்போது அவர் ஒரு ஜென்ரல் டாக்டர்ங்கிற அந்த ஒரு இடத்துல இருந்து அவர் அடிஷ்னலாக இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கேஸ்ட்ராலஜிஸ்ட் டாக்டராக மாறுறது, இந்த மாதிரி ஒரு தனி உயர்த்தன்மையை தன்னுடைய படிப்போடு தன் தன்மையோடு சேர்த்து கொண்டவராக மாறிவிடுவார். இப்படி ராகு பகவான் அந்த சந்திரனை மாற்றி விடுவார். அதே போல் வந்து சந்திரனுடைய ஒரு சைடில் அவருக்கு எந்த சைடு பிடிக்குமோ அந்த சைடை மட்டும் காமிச்சிட்டு அதோடைய அதர் சைடு வேறொரு சைடை வந்து அந்த சந்திரனுடைய பலனில் வந்து காட்ட மாட்டார் ராகு பகவான். இதுவும் அந்த ராகு பகவானுடைய தன்மை. சந்திரனோட ராகு சேரும்போது அந்த சேரும் கிரகத்தினுடைய ஒரு பார்ட்டை காட்டுவார், ஒரு சைடை தன்மையை பலன்களை ஒரு சைடு பார்வையை கொடுப்பாங்க, காட்டுவார், பலன்களை செய்வார். ஆனால் அதர் சைடில் விஷயத்தை காட்ட மாட்டார், பலன்களை செய்ய மாட்டார். இது மாதிரி மாற்றித்தன்மை பண்ணக்கூடிய தன்மைகளை ராகு பகவானுக்கு இருக்குது. ஆக ராகு பகவான் தன்னோடு சேரக்கூடிய கிரகங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தன்மையத்தோடு அந்த கிரகத்தை மாற்றுவார் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.